கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு மௌன மடம் ஒன்று இருந்துச்சு. மௌன மடம், இந்த கார்மெல் சிஸ்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களையும் ஒரு ஆர்டர் இருக்கு. தனியா கிராஃபோர்ட்ல இருக்கிற சிஸ்டர்ஸ் போல உள்ளேயே அவங்க இருந்து ஜெபம் பண்ண ஜெபம் பண்ணுவாங்க இல்லையா? அது போல மணப்பாறையில ஒரு மௌன மடம் இருக்குது, ஃபாதர்ஸ். அது போல ஒரு மௌன மடம். அங்க அமைதியாக இருக்குமா, எப்பயுமே அமைதியா இருக்கும். அங்க பேச்சு சத்தமே இருக்காது, எந்த சத்தமும் இருக்காது. ஆனா ஒரு இதுதான் அவங்களுடைய அந்த வாழ்க்கை, இந்த துறவரத்தினுடைய அவங்களுடைய வாழ்க்கை முறைன்னு வச்சுக்கோங்க. ஆனா ஒரு சுப்பீரியர் ஒரு முறை டிரான்ஸ்ஃபர் அங்க வந்தார். அவர் மக்கள்கிட்ட நல்லா பழகக்கூடியவர். மக்கள் நிறைய வந்து அவருக்கு கேள்விகள் கேட்பாங்க, விளக்கம் சொல்வாரு. அதுபோல நிறைய உரைகள் எல்லாம் அவர் கொடுப்பார். அப்படி அந்த மௌன மடத்துக்குள் வந்ததுக்கு அப்புறம் நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வந்தவங்க என்ன, அவங்களுக்கு மௌன மடத்துடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரியாது. நிறைய பேச ஆரம்பிச்சாங்க. இந்த மௌன மடத்துல சத்தம் வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ அங்க இருந்த மற்ற துறவிகள் எல்லாம் அந்த மௌன மட புதிதாக வந்த அந்த சுப்பீரியர்கிட்ட போய் ஃபாதர்கிட்ட போயிட்டு, பாருங்க, உங்களால இந்த மௌன மடத்துடைய அமைதி கெட்டு போச்சு, எங்களுக்கு மீண்டும் மௌன மடத்தோட அமைதி வேண்டும், ஏன்னா எங்களால ஜெபம் பண்ண முடியல, அமைதியாவே இல்லை. வர்றவங்க எல்லாம் ஏன் என்னாச்சு அப்படின்னு அவர் கேட்டதுக்கு சொன்னாங்க, வர்றவங்க எல்லாம் இங்க சத்தம் போட்டு இருக்காங்க, உங்களை பார்க்க தான் எல்லாரும் வர்றாங்க, எல்லாரும் சத்தம் போடுறதுனால இங்க அமைதிங்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, அவங்க எல்லாம் சொல்ல, அதற்கு அவர் கூறிய பதில் அவர் சொன்னாராம், மௌன மடத்துடைய துறவி சொன்னாராம், Silence is not the absence of sound, silence is the absence of self என்று குறிப்பிட்டாராம். அமைதி என்பது சத்தம் இல்லாமல் இருப்பதல்ல, அமைதி என்பது சத்தம் இல்லாமல் இருப்பதல்ல, இருப்பது மட்டுமல்ல. அமைதி என்பது ஒருவர் தன்னை வெறுமையாக்கி வைத்திருப்பது, தனக்குள்ள அவர் எதுவும் நிரப்பப்படாமல் அவர் இருக்க வேண்டும். ஏன்னா எதுவுமே சத்தமே இல்லைன்னா கூட அவர் மூளையில கச்ச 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 ஓடிடுச்சுன்னா, அவர் மூளையில கயமையா கயமையா நிறைய கத்திக்கிட்டு இருந்துச்சுன்னா, உதாரணத்துக்கு இப்ப நம்ம பூசைக்கு எல்லாரும் வந்திருக்கிறோம் இல்லையா, இப்ப அமைதியா இருக்கு, நான் சாமியார் ரெண்டு நிமிஷம் பேசாம இருக்கேன், நம்ம மூளையெல்லாம் அமைதியா இருக்குன்னு சொல்லிட முடியுமா? அப்ப நம்ம நம்மை என்ன செய்ய வேண்டும்? நம்மை வெறுமைப்படுத்தி இறைவன் முன்னால் வைக்க வேண்டும். அதைத்தான் இன்று இறைவாக்கு தன்னுடைய சீடர்களுக்கு ஆண்டவர் பயிற்சி கொடுப்பதற்கு முன்பாக அவர்களை தயார் செய்கிற ஒரு நிலை. தன்னுடைய சீடர்களை தயார் செய்கிறார். தன்னுடைய பணிவாழ்வுக்கென தன் சீடர்களை அழைத்த ஆண்டவர் அந்த பணிக்கென அவர்களை எப்படி அவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்கு அவர்களுக்கு பயிற்சி கொடுக்கிற அந்த பணித்தளத்துல களத்துல பயிற்சி களத்துல ஆண்டவர் அவர்களுக்கு முதல்ல சொல்லக்கூடிய பாடம், நீங்க எல்லாம் எதையாவது போட்டு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க மூளையில, முதல்ல உங்களுடைய மைண்ட் எல்லாம் ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா இருங்க. எதுக்கு போட்டு எல்லாத்தையும் நீங்க தான் சுமந்துட்டு இருக்க மாதிரி எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது அதனுடைய முதல் படிப்பினை. பிரியமானவர்களே, மற்றொரு காரியம் இன்று இந்த முதல்ல ஃப்ரீயா இருங்கன்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லிட்டு அவர்களுக்கு ஒன்றை கற்றுக் கொடுக்கிறார். என்ன கற்றுக் கொடுக்கிறார்? ஒரு குறுக்கீடு, ஆண்டவருடைய குறுக்கீடு வந்துருச்சு அப்படின்னா அங்கு ஒரு மாற்றம் இருக்கும். அதை பார்க்கலாம். நம்ம ஆண்டவர் இயேசுவினுடைய அவருடைய பணிவாழ்வு முழுவதுமே நாம் கவனித்தோம் என்றால், அவர் எங்கெல்லாம் குறிப்பிட்டு குறுக்கிட்டு போறாரோ, இதை கடவுளின் குறுக்கீடு என்று சொல்லலாம், இன்டர்வென்ஷன் என்று சொல்லுகிறது. உள்ள வந்துட்டு நம்ம வாழ்க்கையில போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில கடவுள் உள்ள ஒரு தடவை கிராஸ் பண்ணி அப்படி போயிட்டாருன்னா நம்ம வாழ்க்கை மாறிவிடுகிறது. சீடர்களுடைய வாழ்க்கை மாறுகிறது. எப்படி மாறுது? எனக்கு தெரிந்த என்ன என்னை குருமடத்தில் படித்த பொழுது என்னை அடாப்ட் பண்ணி நிறைய பேர் உதவி செய்திருக்கிறார்கள். அதில் என்னுடைய என்னுடைய வளர்ப்பு பெற்றோராக, இந்த உபகாரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல இருந்த ஒரு தாய், ஒரு அம்மா. அவங்க வீட்டுக்கு நான் போ போகிறது உண்டு. அவங்க வீட்டுக்கு இந்த செவிலியர் படிக்கிற பொழுது போனோம்னா நல்லா சமைப்பாங்க, சூப்பரா சமைப்பாங்க. நான்வெஜ்லாம் ரொம்ப அருமையா டேஸ்டா செய் செய்வாங்க. ஆனா அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, டேஸ்ட் கூட பார்க்க மாட்டாங்க. ரொம்ப டேலண்ட் இல்லை, உப்பு கூட பார்க்காம சமைக்கிறது, நான்வெஜ் சமைக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? நான் ஒரு முறை யதார்த்தமா கேட்டேன், அம்மா நீங்க சாப்பிட மாட்டீங்களா, நீங்க நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மாமியார் இருந்தாங்க, அவங்க சொன்னாங்க, அவங்க முன்னாடி சாப்பிட்டுச்சு, அவங்க வாய்க்கு உணவுனாங்க, அவங்க வார்த்தைகள் ஒரு தெளிவில்லை, அது எனக்கு நன்றாக வெளிப்படுத்தியது. சாப்பிட்டுச்சு, என்னமோ இப்பதான் சாப்பிட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சலிப்பா சொன்னாங்க. பின்புதான் நான் தெரிந்து கொண்டேன் அதற்கான காரணம். ஒரு ஒரு முறை இவர்கள் அந்த வீட்டிற்கு மருமகளா போறாங்க. இவர்கள் ஒரு கடினப்பட்ட ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். அவர்கள் சென்ற குடும்பம் சற்று செல்வாக்கான குடும்பம் போயிருக்கிறாங்க. துவக்கத்துல நான்வெஜ் செய்யறப்ப இவங்க எடுத்து வச்சு சாப்பிட்டாங்கன்னா இந்த முதல்ல அள்ளி கொட்டுது பாரு. இந்த வார்த்தை இவர்களை காயப்படுத்தி இருக்கிறது. அவர்கள் பயன்படுத்திய விதம், அந்த சொன்ன சொல் சொல்லாடல் அவர்களுடைய வாழ்வை என்ன செய்துவிட்டது? புரட்டி போட்டு விட்டது. ஒரு குறுக்கீடு, யாரோ ஒருவருடைய குறுக்கீடு, ஒரு வார்த்தை, ஒரு இன்டர்வென்ஷன் என்ன செஞ்சிருச்சு? அவங்க வாழ்க்கையை மாத்திருச்சு. அதுபோல அன்று அவர்கள் விட்டதுதான். இந்த நான்வெஜ் நான் சாப்பிடுறதுனால நான் என்னை இவ்வளவு தூரம் நான் கேவலப்படுகிறேன் என்றால் இது எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவங்க முடிவெடுத்தவங்க. அதுக்கப்புறம் எவ்வளவு சவால்கள், எவ்வளவு போராட்டங்கள் வாழ்க்கையில இதுவரையும் தொடவில்லை அவர்கள். எனக்கு இன்னொரு ஃபேமிலி இதே போல அவங்க உதவி செஞ்சாங்க. அவங்க வீட்டுல அவர் அந்த அந்த அப்பா வந்து ரொம்ப கடுமையா பேசுவார், கடுமையா பேசுவார். வாயை திறந்தாங்கன்னா சத்தமே பயங்கரமா இருக்கும், கடுமையான வார்த்தை வரும், கெட்ட வார்த்தையை திட்டுவார். ஆனா அந்த அம்மா அம்மா வந்து சிரிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி போயிடுவாங்க. பட் அவங்க கண்ணு கலங்கி நிற்பாங்க, அப்படி போயிடுவாங்க. அதை நான் பார்த்திருக்கிறேன் ரெண்டு மூணு முறை. என்ன நடந்தது? இவங்களுடைய புன்முறுவல் என்ன செய்தது?
இன்னைக்கு முதல் வாசகத்துல, இன்னைக்கு பதிலுரை பாட்டுல கூட நம்ம வாசிச்சோம் இல்லையா, பாடணும்ல, அழகா பாடணும்ல. கடவுள் சொல்றாரு பாருங்க, என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். தாவீது அரசர் சொன்ன வார்த்தை திருப்பாடல்ல, என் தலைவர் என் வாழ்வுக்கு ஆதரவாய் உள்ளோருடன் இருக்கின்றார். கடவுள் யார் பக்கம் இருக்கிறாரா? யாரெல்லாம் என்னுடைய வாழ்க்கைக்கு உதவியாக இருக்கிறார்களோ அவர்களோடு இருக்கிறார்கள். தாவீது அரசர் பேசுவதாக, ஆண்டவர் இயேசு சொல்வதாக, அவரை சார்ந்து செல்லுகிற சீடர்கள் சொல்வதாக இந்த வார்த்தைகள் அமைகிறது. இந்த அம்மா அமைதியா இருந்தாங்கல்ல, அமைதியா இருப்பாங்க, அவங்க மட்டும் சிரிச்சுட்டு போயிடுவாங்க, கண்ணுக்கிழமா அடிச்சுட்டு போயிடுவாங்க. பிரியமானவர்களே, நம்ப மாட்டீர்கள், அங்கு ஒரு குறுக்கீடு வந்து விடுகிறது. அவருக்கு குரல் உழும்பி போய்விட்டது, பேசவே முடியாத ஒரு நிலை. அவர் ஏதாவது ஒரு தண்ணி வேணும்னா கூட அவரை கடினப்பட்டு கேட்கக்கூடிய ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்படுகிறார். இங்கு நம் வாழ்க்கையை யோசித்து பார்த்தோம் அப்படின்னா, யாரோ ஒருவருடைய குறுக்கீடு வரும். அந்த குறுக்கீடு வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்களை செய்துவிட்டு போய்விடும். ஏதோ ஒரு மாற்றம், அது நன்மைக்காக இருக்கலாம், தீமைக்காக இருக்கலாம், நல்லவையாக இருக்கலாம், கெட்டவையாக இருக்கலாம். ஏதோ ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்துடும். அந்த மாற்றம், அந்த குறுக்கீடு என் வாழ்வை மாற்ற வேண்டும். சீடர்களுடைய வாழ்வில் நடைபெற்றது. என்ன நடந்துச்சு? சீடர்கள் ஒரு பயணம் போறாங்க, போயிட்டு கப்பர்நாகுமுக்கு வர்றாங்க. வந்த உடனே ஆண்டவர் இயேசு தன் சீடர்கள் பக்கம் திரும்பி ஒரு கேள்வி கேட்கிறார். வழியில என்ன பேசிட்டு வந்தீங்க அப்படின்னு கேள்விதான். சாதாரண கேள்வி தானே, சிம்பிள் கொஸ்டின். ஏன் இதுக்கு எல்லாம் சீடர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அவருடைய பதில் என்னவாக இருந்தது? மார்க்கு நற்செய்தி, நீங்க மார்க்கு நற்செய்தியில ஒன்பதாவது அதிகாரத்தில் முப்பத்தி நான்காவது வசனத்தை எடுத்து வாசிங்கன்னா, அவர்கள் எப்படி இருந்தாங்கன்னா, இயேசு ஆண்டவர் கேட்ட கேள்விக்கு சீடர்களுடைய பதில் என்ன? அவர்கள் பேசாதிருந்தார்கள். ஏன் பேசல? வெக்கப்பட்டு நிற்கிறாங்க. சின்ன பிள்ளைங்கிட்ட நம்ம கேள்வி கேட்டோம்னா, டேய் நீ தானே உடைச்ச அப்படின்னா, அவன் உடைக்கலன்னா என்ன பண்ணுவான்? துமுற பதில் சொல்லுவான். உடைச்சிருந்தானே என்ன பண்ணுவான்? சீடர்கள் பேச முடியவில்லை, வெட்கம். வெட்கம். குழந்தைங்க வெக்கப்படுற மாதிரி இல்ல, இந்த வெக்கம் வேற வெக்கம். என்ன வெக்கம்? ஐயோ இப்படியா பேசணும், இப்படி தன்னுடைய மடத்தனத்தை முட்டாள்தனத்தை உணர்ந்த வெட்கம். ஆண்டவர் இயேசு தங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற அத்தனை படிப்பினைகளை மறந்துவிட்டு அந்த ஒரு சில நிமிடங்கள் நாம் உரையாடி விட்டோமே, பேசிட்டோமே, புரணி பேசிட்டோமே, அல்லது இப்படி ஒரு கேள்வி பாதத்தை நமக்குள்ள வச்சு ஆர்குமெண்ட் பண்ணிட்டோமையா அப்படின்னு தலை குனிஞ்சு வெக்கி நானே நிற்கிறாங்க. சரிடா, நாக்க புடுங்க மாதிரி ரெண்டு கேள்வி கேட்டேன் பாரு, என் சீடர்களும் அப்படியே தலை தொங்க போட்டாங்க அப்படின்னு ஆண்டவர் இயேசு என்ன செய்யறாரு? அதை சரியாக எடுத்து போயிருந்தார். கடந்து போயிருந்தால் சாதாரண மனிதர்களை போல் அவர் மாறி இருந்திருப்பார். ஆனால் ஆண்டவர் மனிதர்களை வெட்கமுற செய்வது அவருடைய நோக்கம் அல்ல.
ஆண்டவருடைய நோக்கம் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையை அவர் ஒரு கேள்வி எழுப்புகிறார் என்றால் அது நம்மை வெட்கமுற செய்வதல்ல, அவமானப்படுத்துவதற்கு இல்லை, அசிங்கப்படுத்துவதற்கு இல்லை, வாழ்வை செப்பனிடுவதற்கு, வாழ்வை மேன்மைப்படுத்துவதற்கு, வாழ்வை அலசி நீ சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் கடவுளுடைய குறுக்கீடு வருகிறது உங்களுடைய வாழ்க்கையில. யாரோ வந்து உள்ள வந்துட்டு போறாங்களா, ஏன் வந்துட்டு போறாங்க, ஏன் இன்னைக்கு என்னோட வாழ்க்கை இந்த நிகழ்வு ஏன் நடந்துச்சு, ஏன் தான் ஆண்டவர் என்கிட்ட இந்த கேள்வி கேட்டாரு நான் யோசித்தேன் என்றால், பிரியமானவர்களே, சில ஆண்டவருடைய சில நேர குறுக்கீடு நம்முடைய அந்த நம்முடைய புரையோடி போயிருக்கக்கூடிய நிறைய எண்ணங்களை, நிறைய பாவங்களை, நிறைய காரியங்களை பலார் பயங்கர வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி வாழ்க்கையில இப்படி ஒரு கேள்வி, இப்படி ஒரு நிகழ்ச்சி, அப்பா நான் என்னை கடவுள் உணர்த்திட்டார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரியம். சீடர்கள் அதை உணர்ந்து கொள்ளுகிறார்கள். சீடர்களுடைய அந்த கேள்வி அவர்கள் வெட்கமுற செய்து தலைகுனிந்து நின்றார்கள். அதோடு விட்டுலாங்க. அவர் என்ன செய்கிறார்? அவர்களுக்கு அமர வச்சு அவங்களுக்கு எல்லாத்தையும் எடுத்து சொல்லுகிறார். நீங்க வந்து யாரு உங்களை தலைவராக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ உங்கள் தொண்டராக இருக்க வேண்டும். சின்ன பிள்ளைங்களை பாருங்க, கத்துக்குங்க அப்படின்னு அவர்களுக்கு வகுப்பு கொடுக்கிறார், சொல்லிக் கொடுக்கிறார் ஆண்டவர். ஆண்டவர் எங்கெல்லாம் ஊழியத்தில் எடுத்து வாசித்து பாருங்கள், ஆண்டவருடைய குறுக்கீடு எங்கெல்லாம் இருந்ததோ, ஆண்டவர் இயேசுவினுடைய அந்த தலையீடு எங்கெல்லாம் இருந்ததோ, யாருடைய வாழ்க்கையில உள்ள வந்துட்டு போனாரோ அவருடைய வாழ்க்கையெல்லாம் மேம் மேம்பட்டு விட்டது, அவர் வாழ்க்கையெல்லாம் மாறிடுச்சு. சமாரிய பெண், யோவான் நற்செய்தி நான்காவது அதிகாரத்துல சமாரிய பெண், ஒரு அதிகாரம் முழுவதும் ஒரு அதிகாரம் முழுவதுமே சொல்லப்படுகிற செய்தி அது. ஒரு பொண்ணை பத்தி வருது. சமாரிய பெண், பிறவிடத்தை சேர்ந்த பெண், நல்ல சுள்ளுன்னு வெயில் அடிக்கிற நேரத்துல இந்த பொண்ணு நீர் அரைச்சி தண்ணி வரைச்சிக்கிட்டு இருக்கிற போய், மா குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுன்னு உரையாடல் தான் ஆரம்பிக்குது. இவர் ஒண்ணு சொல்ல, அந்த அம்மா ஒண்ணு சொல்ல, கடைசியா பாத்தீங்கன்னா இந்த அம்மா ஊருக்குள்ள ஓடுது. ஓடி போய் என்ன சொல்லுது? தன்னுடைய வாழ்வை தன்னுடைய வாழ்வை தான் செய்து வந்த தன்னுடைய தாறுமாறான வாழ்வை நினைத்து வெட்கப்படுகிற பெண் அடுத்த நிமிஷம் ஊருக்குள்ள ஓடி போய், வாங்க வாங்க, என் வாழ்க்கையில நான் செஞ்சது எல்லாத்தையும் சொல்ற ஒருத்தரை பார்த்தேன் நான், வாங்க அப்படின்னு சொல்லி நற்செய்தியாளராக மாறிவிட்டது இந்த பெண். இந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் இயேசுடைய குறுக்கீடு எப்படி ஒரு மாறுதலை கொண்டு வந்து விட்டது பாருங்கள். சக்கேயு, லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரத்திலிருந்து வாசிச்சு பாருங்களேன். சக்கேயுவை பற்றி மரத்தில் நின்று பார்த்துட்டு இருக்காரு, யாராவது அவ்வளவு பெரிய ஆள் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோட்ட ஆண்டவர் வந்து சக்கேயு இறங்கி வா, இன்று உன் வீட்டில் நான் விருந்து உண்ண வேண்டும். இறங்கி வர்றாரு, வீட்டுக்கு கூட்டு போறாரு, அவர் கூட இருக்கிறார். ஒரு சில நிமிடங்கள் தான். சக்கேயு எழுந்து சொல்றாரு, நான் என் சொத்துல எல்லாத்தையும் கொடுத்துறேன், யாரையும் அபகரித்திருந்தா மன்னிப்பு கேட்கிறேன். பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிற சக்கேயு ஆண்டவருடைய குறுக்கீடு அங்கு அவரை மாற்றி விடுகிறது. நேற்று விழா கொண்டாடின மத்தேயு, மத்தேயு நற்செய்தியாளர் சுங்கச்சாவடியில உட்கார்ந்து கணக்கு எழுதிக்கிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் அவரை பார்த்து பாவின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ என் பின்னால் வா என்று மத்தேயு எழுந்து என் பின்னால் வான்னு சொன்ன எழுந்து பின்னாடி போயிடுறாரு. அவர் வீட்லயும் சாப்பிடுறாரு. எல்லாரும் சொல்றாங்க, ஐயோ பாவி கூட உட்கார்ந்து இருக்கிறாருன்னு. ஆண்டவர் சொல்றாரு, ஒரே வார்த்தை தாங்க, ஒரே இதுதான், நோய் மருத்துவர் யாருக்கு தேவை? நோய் அற்றவருக்கு அல்ல, நோய் உற்றவருக்கு. பாவிகளை அல்ல, நீதிமான்களை அல்ல, பாவிகளை தேடி நான் வந்திருக்கிறேன். அவ்வளவுதான் மாறிடுச்சு மத்தேயுடைய வாழ்க்கை. அந்த மனிதனாக இருந்தவர் புனிதராக மாறிவிடுகிறார். பிரியமா பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கடவுளுடைய குறுக்கீடு இருக்கிறது. சவுலுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. திருத்தூதர் பணி, சவுல் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொண்டிருக்கிறார். திருத்தூதர் பணி ஒன்பதாவது அதிகாரத்துல நான்காவது வசனம். ஆண்டவர் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறார் சவுல்ட்ட, சவுலே சவுலே ஏன் என்னை துன்புறுத்துகிறாய்? அவ்வளவுதான். எல் எப்படி மனுஷனுடைய வாழ்க்கை மாற்றம் தலைகீழாக புரட்டி போடுகிறது வாழ்க்கையை. பதிமூன்று திருத்தூது மடல் எழுதியிருக்கிறார். மூன்று மத்திய தரைக்கடல் பகுதியில் மூன்று திருப்பயணங்கள், திருத்தூது பயணங்கள் மேற்கொண்டிருக்கிறார். எவ்வளவு எவ்வளவு நற்செய்தி அறிவித்திருக்கிறார், எத்தனை உரைகள் ஆற்றியிருக்கிறார். அவருடைய வாழ்க்கை கடைசியில் ரோமையில அவர் வேத சாட்சியாக வருகிறார். எப்படி இது முடிந்தது? கடவுளுடைய ஆண்டவருடைய தலையீடு, அவருடைய குறுக்கீடு உள்ளே வந்தது, அவர் வாழ்வு மாறிவிட்டது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கடவுள் எப்பொழுதெல்லாம் தலையிடுகிறாரோ நம்முடைய வாழ்வு மாறுகிறது. நம்ம செய்ய வேண்டிய என்ன தெரியுமா? முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? நான் அந்த கடவுளுடைய குறுக்கீட்டுக்கு நான் எஸ் சொல்றேனா? ஆண்டவரே என் வாழ்க்கையில வந்து எனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுங்க, நான் செய்யறது சரியா தப்பான்னு சொல்லிக் கொடுங்க. இல்ல இல்ல மோர் கம்ஃபர்டபுள், நான் நல்லா தான் இருக்கிறேன், நான் செய்யறதில்ல, எவன் செய்யல, யாரு செய்யல, நான் ரொம்ப சூப்பரா பண்றேன் அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கோமா? நாம் நம்மை நியாயப்படுத்தி வாழாமல் கடவுள் முன்னால் என்னை வெளிச்சம் போட்டு காட்ட சொல்லி நாம் நின்று கொண்டிருந்தோம் என்றால் கடவுள் உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக தலையீடு செய்வார். உள்ள வருவார், ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார், சொல்லுவாரு, அப்பா நீ செய்யறது தப்புடா கண்ணு, அம்மா நீ இப்படி செய்யாத. நான் சொல்கிறேன், ஒவ்வொன்றுமே ஒரு தலையீடு தானே வாழ்க்கையில. அவ்வப்பொழுது நம்ம வாழ்க்கையை சொல்லிட்டு போறாரு கடவுள் சொல்றாருல, நம்ம கேட்கிறோமா? இங்க எவ்வளவு பேர் இருக்கிறோம், பூசையில வந்திருக்கிறோம், பூசை தான் நடந்துட்டு இருக்குது, பதில் சொல்றோம், ஃபாதர் வந்து பாடுறாரு, ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக அப்படின்னா உங்களோடு இருப்பாராகன்னு சொல்ல முடியல, வாய் வர மாட்டேங்குது. ஏன்? பதிலுரை பாட்டு அழகா பாடுறாங்க, நம்ம சேர்ந்து பாடலாம், அது வரிகள் அருமையா இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில கடவுள் உள்ள நுழைகிறாரு, சொல்றாரு வார்த்தையிலே, நீ கவலைப்படாத, நீ கலங்கி வந்திருக்கீல்ல, கடவுள் தலைவர் உன் கூட, உனக்கு யார் சார்பா இருக்காங்களோ உன் கூட இருக்கிறேன்னு சொல்றேன்ப்பா அப்படின்னு சொன்னாக்க அதை ஏற்றுக்கொள்கிற மனப்பாங்கு, அதை என்னுடைய நம்பிக்கை வளர்த்துக் கொள்ளுகிற எண்ணம், உணர்வு எனக்கு இருந்ததென்றால் மட்டும்தானே கடவுளை தலையீட்டை நான் உணர்ந்து கொள்ள முடியும். கடவுள் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நிமிஷமும் கடவுளுடைய அந்த பார்வையில் நான் நின்று கொண்டிருக்கிற என்ற உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். கடவுள் எந்த நேரத்துல இருந்தாலும் என் லைஃபுக்குள்ள உள்ள வரலாம், என் லைஃப் எப்படி நம்ம புரட்டி போடலாம், செய்யறதெல்லாம் சரின்னு சொல்லிட்டு போயிட முடியாது. நான் செய்வதெல்லாம் சரி என்று நான் சென்று கொண்டிருந்தால் ஒரு நாள் என் வாழ்வை தலைகீழாக மாறிவிடுகிறது. பிரியமானவர்களே, ஒரு போல ஒரு சர்ச்சில் ஃபாதர் வந்து Christmas அப்ப எல்லாருக்கும் கேக் கொடுப்போம்ல, ஃபாதர் கேக் வாங்கி கொடுத்தாரு எல்லாத்துக்கும். கேக் வாங்கி என்ன செஞ்சாரு, வெளியில கூடையில வச்சுட்டாரு, அறிவிப்பு கொடுத்தாரு. இங்க பாருங்க, கேக் வாங்கி வச்சிருக்கிறோம், இந்த தடவை நம்ம Christmas க்கு கேக்கும் இருக்கு, சாக்லேட்டும் இருக்கு, ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு மட்டும் எடுத்துக்கோங்க, பத்தாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாரு. இருந்தாலும் ஃபாதருக்கு ஒரு பயம் வந்துச்சு, யாராவது ரெண்டு மூணு எடுத்துட்டு போயிட்டாங்கன்னா, அள்ளிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்றது, பத்தலை என்னடா பண்றது அப்படின்னு நினைச்சிட்டு அவர் என்ன பண்ணாரு, அந்த கேக்கு கூடைக்கு அடியில ஒரு இது எழுதி வச்சார். என்ன எழுதி வச்சாருன்னா, தயவு செய்து எல்லாரும் ஆளுக்கு ஒரு கேக்கு மட்டும் எடுத்துக்கோங்க, கடவுள் உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு எழுதி வச்சார். ஆனா சாக்லேட் கூடைக்கு அடியில எழுதி வைக்கல, ஒரு கேக் கூட எழுதி வச்சா போதும்னு நினைச்சிட்டு எழுதி வச்சுட்டாரு. இதை ஒரு பாப்பா பார்த்துச்சு, அது ஒரு பேப்பர் எடுத்து அது ஒரு எழுதிச்சு, எல்லாரும் சாக்லேட் எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க, கடவுள் கேட்கக்கூடிய பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. நம்ம நினைப்போம்னா என்ன தெரியுமா, கடவுள் என் வாழ்க்கையை பார்க்கல, கடவுள் என்னை வந்து அவர் கண்டிக்க மாட்டாரு, நான் சமாளிச்சு எஸ்கேப் ஆகி ஓடிடலாம் அப்படிங்கிறதுதான். கடவுளுடைய குறுக்கீடு நம்ம எப்பொழுது வேண்டுமானாலும் தடுத்து நிறுத்தலாம். சீடர்கள் அறியா தன்னை பார்க்கவில்லை, தாங்கள் பேசியது கடவுளுக்கு தெரியவில்லை என்று பேசியவர்கள் அவர்கள் அந்த கேள்வி கேட்கப்பட்டவுடன் வெட்கப்பட்டு நின்றார்கள். இறைவன் என் முன்னால் எப்போது எனக்கு தேவையான கேள்விகளை கேட்கப் போகிறார் என்ற உணர்வு எனக்கு இருக்க வேண்டும். ஆமென்.